கடந்த இரண்டு வாரங்களாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் திமுக பிரமுகர் தெய்வச்செயல் மீது கல்லூரி மாணவி ஒருவர் திருமண மோசடி மற்றும் அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயற்சித்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து புகார் அளித்துள்ள வீடியோ வைரலாகி வரும் நிலையில் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெண்மணி ஆளுநர் மாளிகை வரை சென்ற நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் தடுத்து நிறுத்தினர். இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடித்து வரும் நிலையில் மாநில அரசு முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எப்படி அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை மூலம் ஆட்சியை இழந்ததோ அதே போல ஆளும் திமுக ஆட்சியில் மாவட்டம் தோறும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையால் ஆட்சியை இழக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி அரக்கோணத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நடவடிக்கை இல்லை என்பது குறித்து ஆதாரத்தை வெளியிட்டு முதல்வர் ஸ்டாலினின் முகத்திரையை கிழித்துள்ளார். அனுமதியின்றி இரண்டு துப்பாக்கிகள் வைத்திருந்ததாக அரக்கோணம் திமுக கவுன்சிலர் பாபு உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த நிலையில் அரக்கோணம் பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் திமுக அரசின் காவல்துறையால் மிரட்டப்படுவதாக நேற்றும் கண்ணீருடன் ஒரு காணொலி வெளியிட்டுள்ளார். திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் மாணவியை ஏமாற்றுகிறார். பல திமுகவினரின் பாலியல் இச்சைக்கு அந்த மாணவியை இணங்குமாறு துன்புறுத்துகிறார். இதனை தைரியமாக வந்து புகார் அளித்த மாணவியை காவல்துறை மிரட்டுகிறது. திமுக இளைஞரணியின் ஏவல் துறையாக காவல்துறை இருப்பதால் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. திமுக நகராட்சி கவுன்சிலரிடம் முறையான அனுமதி பெறாத துப்பாக்கி இருக்கிறது. போதை இளைஞரிடம் கத்தி, பள்ளி மாணவர்களின் புத்தக பையில் அரிவாளை தாண்டி சர்வசாதாரணமாக ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் தமிழகத்தில் புழக்கத்திற்கு வந்துவிட்டது. இதைத்தானே இந்த ஸ்டாலின் மாடலை தானே அலங்கோல ஆட்சி என்கிறேன். இந்த உண்மையை சொன்னால் எதற்கு ஸ்டாலினுக்கு கோபம் வருகிறது? இந்த அவலத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினால் எங்களுக்கு தடை, ஆனால் குற்றவாளிக்கு ஆதரவாக திமுக பொதுக்கூட்டம் நடத்துகிறது. ஏன் தெய்வ செயலை இப்படி காத்து நிற்கிறது திமுக? தெய்வ செயலை காப்பாற்றுவதன் மூலம் பின்னால் பெரும் அரசியல் முதலை ஏதேனும் மறைக்கப்பட்டு காக்கப்படுகிறதா? அப்படியெனில் யார் அந்த சார்? பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை எங்கள் கேள்விகள் ஓயாது. திமுக கவுன்சிலர் கையில் நவீன துப்பாக்கி எப்படி வந்தது என்ற கேள்விக்கு என்ன பதில் வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின்? சட்டம் ஒழுங்கு இந்த லட்சணத்தில் நாறிக்கொண்டிருப்பதற்கு ஒரு நல்ல முதல்வராக இருந்தால் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஆனால் இவர் அதெல்லாம் செய்யப்போவதில்லை. நான் எப்போதும் சொல்வது போல இந்த ஆட்சி முடியும் வரை மக்களே தங்களை காத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக திமுகவினரிடமிருந்து என தெரிவித்துள்ளார்.
என்கிட்ட தான் விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு விசாரணையில எல்லாமே பொய் எல்லாமே பொய் ப்ரெஸ் ரிலீஸ் விடுறாங்க. நான் கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாம் வெளியில விடுறது. போலீஸ் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. சத்தியமா என்னால முடியல. எனக்கான நீதி எப்பவுமே கிடைக்க போறது இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.